அத்தியாயம் பனிரெண்டு. மணமேடையில் திருமண சடங்குகள் ஆரம்பிக்க குழந்தைகள் இருவரும் மணமக்களின் அருகே அமர்ந்து கொண்டு ஒவ்வொன்றையும் ஆர்வமாக கவனித்திருந்தனர். பேரனின் திருமணத்தை அருகே இருந்து பார்க்கும் வகையில் அண்ணாமலை அன்னபூர்ணிக்கு அங்கேயே நாற்காலிகள் போடப்பட்டிருந்தது. தளிரும் உதயனும் குறையாத மகிழ்வோடு அம்பலவாணன் தம்பதியருக்கு பாத பூஜை செய்து முடித்த தருவாயில், இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, நிறுத்துங்க என்று ஓங்கி ஒலித்தது மண்டபத்தின் மத்தியில் நின்றிருந்த வாலிபனின் குரல். ஒலித்துக் கொண்டிருந்த மங்கள வாத்தியங்களின் ஒலி நின்று போகவும் மேடையில் இருந்தவர்களின் கவனம் குரல் வந்த திசையில் குவிய விருந்தினர்கள் மத்தியிலும் பெரும் சலசலப்பு. ஏன் பொண்டாட்டிக்கு நீ எப்படிடா தாலி கட்டுவ? எந்திரி, இல்ல நடக்கிறதே வேற என்றவனை இமைக்காமல் பார்த்திருந்த இளந்தளிருக்கு என்ன முயன்றும் இத்தனை வருடங்களுக்கு பின்னர் தன் முன் தோன்றியிருப்பவனைக் கண்டு தூக்கி வாரி போட்டது. நெஞ்சம் படபடக்க இமைக்கவும் மறந்திருந்தவளுக்கு அவளுள் புதைந்து போன நினைவுகள் அத்தனையும் தன்னை அறியாமல் மீண்டும் படையெடுத்தது. அதிலும் இறுதியாக அன்று சாலையில் இருவருக்கும் இடையில் நடைபெற்ற உரையாடல் அவள் மனக்கண்ணில் தோன்றிய நொடி அவள் உடல் உதறல் எடுக்க தொடங்கிவிட்டது. தளிரின் அருகே இருந்த உதய் சரத்தை கண்டதும் அவள் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டான். அப்போதும் அவள் நடுக்கம் குறையாதிருக்கவும், ஒன்னும் இல்லடி, ரிலாக்ஸ் என்று அவளை தோளோடு சேர்த்து அணைத்த நொடி வந்திருந்தவன் அவர்களின் திருமண புகைப்படத்தை முதல் வரிசையில் தொடங்கி எல்லோருக்கும் விநியோகிக்க தொடங்கிவிட்டான். அதை கண்ட ஜெகா, ராஜி, கஜபதி கீழே இறங்க அவர்களுடன் தென்றலும் அவசரமாக இறங்கிட அவளிடமும் புகைப்படம் கொடுக்கப்பட்டது. அதில் பட்டுப்புடவை பூவோடு நின்றிருந்த இளந்தளிரின் கழுத்தில் புதிதாக வந்திருந்த வாலிபன் தாலி கட்டி கொண்டிருப்பதைக் கண்ட இளந்தென்றல் அதிர்ச்சியோடு சிலையாய் சமைந்து போனாள். Please Thalir, just be strong, nothing is going to happen. நான் உன் கூட தான் இருக்கேன், don't think about anything என்று அவள் உச்சியில் முத்தமிட்டவன் அவள் முதுகை வருடியவாறே, எது வந்தாலும் பாத்துக்கலாண்டி என்ற உதயனின் வார்த்தைகள் கொடுத்த நம்பிக்கையில் கலங்க முற்பட்ட விழிகளை அவள் கட்டுப்படுத்த நினைத்தாலும் தன் போக்கில் கண்ணீர் துளிகள் கன்னங்களை நனைக்கத்தான் செய்தது. தளிர், எதுக்கடி அழற? அதுவும் அந்த பொறிக்கு முன்னாடி என்று சிவந்த விழிகளுடன் அவள் கண்ணீரை துடைத்தவன், பி ஸ்ட்ராங், இத்தனை வருஷம் கழிச்சு இதை நான் உனக்கு சொல்ல வேண்டியதில்ல என்றவனுக்கு நேற்றிரவே அவளிடம் தன் சந்தேகத்தை சொல்லி அவளை தயார்படுத்தியிருக்க வேண்டுமோ என்ற எண்ணம் தோன்ற தலையை அழுந்த கோதியவன், தளிர் லிசன், என்ன மீறி அவன் உன்னை எதுவும் செய்ய முடியாதுடி, உனக்கு புரியுதா? ட்ரஸ்ட் மீ என்றவனின் விழிகளில் சரத் விநியோகித்த புகைப்படம் விழவும் கோபமாக மனையிலிருந்து எழ முயன்றான். உதய், மனையை விட்டு எழக்கூடாதுப்பா, நீ இரு, நாங்க பாத்துக்கிறோம் என்று அம்பலவாணன், ஐயரே மந்திரத்தை நிறுத்தாம சொல்லிக்கிட்டே இருங்க, நான் வந்துடுறேன் என்று விட்டு மருமகன்களோடு கீழே இறங்கினார். விருந்தினர்களில் முக்கிய புள்ளிகள் எல்லாம் முதல் வரிசையை ஆக்கிரமித்திருக்க அம்பலவாணன் கீழே இறங்கியதும் அவரை சுற்றி வளைத்துக் கொண்டனர். அவரின் நெருங்கிய நண்பரும் தொழிலதிபருமான சுந்தரேசன் புகைப்படத்தை காட்டி, என்னடா அம்பலா அது, அவன் சொல்றது உண்மையா? உன் மருமகளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா? ஏன் அதை முதல்ல சொல்லல? உதய்க்கு வேற பொண்ணே கிடைக்கலையா?
சொல்லியிருந்தா என் தம்பி பொண்ணையே கட்டி கொடுத்திருப்பேனாடா என்று வருத்தத்தோடு நண்பன் மகனுக்கு இழைக்கப்பட்ட துரோகம் குறித்து பிறர் பேசுவதை பொறுக்காமல் கேட்கவும் மற்றொருவர், அம்பலவாணன், உங்களுக்காக தான் சிஎம் கிட்ட கஷ்டப்பட்டு கல்யாணத்துக்கு டேட் வாங்கினேன். அவரும் சென்னையில இருந்து கிளம்பிட்டார். நம்ம கல்யாணத்தை முடிச்சுட்டு மதியம் மதுரையில் நடக்க கூட்டத்துல கலந்துக்க போறதா தகவல் வந்திருக்கு. அவர் வரும்போது பிரச்சனை இல்லாம இருக்கணும், புரியுதா என்றார் ஆளுங்கட்சியை சேர்ந்த மற்றொருவர். யார் இந்த பையன்? இவனுக்கும் உன் மருமகளுக்கு என்ன சம்பந்தம்? ஏப்பா அப்படியே இருந்தாலும் இதையெல்லாம் மண்டபம் வர வளர விடலாமா என்று ஆளாளுக்கு அவரை பிடித்துக் கொண்டனர். அப்படி இல்லப்பா, இது வேற ஒரு பிரச்சனை. என் மகனுக்கும் மருமகளுக்கும் கல்யாணம் கண்டிப்பா நடக்கும், நீங்க உட்காருங்க என்று சொல்லிக் கொண்டிருக்க வந்தவனோ மண்டபத்தின் மத்தியில் நின்று, என் பொண்டாட்டிய தட்டி பறிக்க பாக்குறான், நீங்களே கேளுங்க இந்த அநியாயத்தை, எப்படியாவது தளிர என் கூட அனுப்பி வச்சிருங்க என்று திருமணத்திற்கு வந்திருந்தவர்களிடம் கேட்டுக்கொண்டிருந்தவனை பிடித்து அறைந்த ராகவன், யார் நீ? உனக்கு என்ன வேணும்? யார் இந்த கல்யாணத்தை கெடுக்க சொல்லி உன்னை அனுப்புனா? உண்மையை சொன்னா தப்பிச்ச, இல்ல மோசமா அனுபவிப்ப என்று மீண்டும் அறைய அத்தனையும் லோக்கல் சேனலில் லைவாக ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருந்தது. ராஸ்கல், பணம் பறிக்க அப்படி போட்டோவை மார்பிங் செய்து எடுத்துட்டு வந்திருக்கியா? மரியாதையா உண்மையை சொல்லு என்று சரவணனும் அவன் முகத்தில் பளீரென அறைந்திருந்தான். எங்கே தொழில் போட்டி காரணமாக யாரேனும் உதய்க்கு எதிராக அனுப்பி வைத்திருக்கின்றனரோ என்று சந்தேகித்தவனின் மனம் யாராக இருக்கக்கூடும் என்றும் அலச தொடங்கிவிட்டது. அவன் சட்டையை பிடித்து, உன் பேர் என்ன என்று ராகவன் அப்புதியவனை கேட்க, இங்கே மேடையில் உதயன் அருகே அமர்ந்திருந்த தளிரின் இதழ்கள் சரத் என்று அன்னிச்சையாக அவன் பெயரை உச்சரித்தது. தளிர், கண்ட்ரோல் your self என்று உதய் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே இத்தனை பேர் பார்க்க இந்நிலையில் உதயாதித்தனை நிறுத்திவிட்டோமே என்ற எண்ணமே தளிரின் கண்களிலிருந்து கண்ணீராய் பெருக செய்தது. சாரி உதய், நான் இதை எதிர்பார்க்கல, ப்ராமிஸ். அவன் ஏன் இப்படி பண்றான்னு எனக்கு தெரியாது என்று குரல் உடைய தழுத்தழுத்தவளின் வார்த்தைகள் எத்தனை நிஜம் என்பதை உதய் நன்கு அறிவான். பின்னே நேற்று இரவு அவனிடம் சரத் பற்றி கூறிய போது கூட திடமாக இருந்த தளிருக்கு இன்று அவன் இங்கு வந்து கலகம் செய்வான் என்ற அனுமானம் சுத்தமாக இல்லை. தளிர் எதிர்பார்க்கவில்லையே தவிர உதயாதித்தன் இப்படி ஒரு நிகழ்வை எதிர்பார்த்தான். அதுவும் நேற்று அவர்களின் வரவேற்பில் ஆறு நீண்ட வருடங்களுக்கு பிறகு தளிரின் பள்ளி மற்றும் கல்லூரி தோழியான சந்தியா பேசியதை தளிர் பகிர்ந்த போதே இதற்கு தயாராகிய உதய் நேற்றிரவே சரத்தின் புகைப்படத்தை தளிரின் தோழி மூலமாக வாங்கி கொண்டவன் உடனே அம்பலவாணனுக்கும் பேசியிருந்தான். சென்னையிலிருந்து ஆறு வருடங்களுக்கு முன்பாக வேலூரில் தஞ்சம் அடைந்துவிட்ட தளிர் ஏழு பேர் கொண்ட அவர்கள் குழுவில் ஒருத்தியான அவள் நெருங்கிய தோழியை நேற்று வரவேற்பில்தான் சந்தித்தாள். சந்தியாவை கண்ட தளிரின் விழிகளில் முதலில் ஆச்சரியம் கலந்த அதிர்ச்சி, பின் மகிழ்ச்சி என்று கலவையான உணர்வுகள். லெஹங்காவை சரி செய்வதற்காக தளிர் அறைக்கு திரும்பிய நொடி அவள் பின்னே வந்தவள் தளிருக்கு உதவி கொண்டே, எப்படி இருக்க எப்படி இருக்க உனக்கு யார் மேல என்ன கோபம் தளிர்? க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸான எங்க எல்லார் கூட இத்தனை வருஷம் டச்ல இல்லாம போயிட்டல்ல. ஏன் தளிர் சொல்லாம கொல்லாம காலேஜ் விட்டு நின்ன? நான் ஆன்ட்டி கிட்ட உன்னை பத்தி கேட்டதுக்கும் அவங்க சரியாவே பதில் சொல்லல. நாங்க எல்லாருமே உன்னை ரொம்ப மிஸ் பண்ணோம். லேகா கல்யாணத்துக்கும் உன்னை ரீச் பண்ண முடியல. ஏன் கல்யாணத்துக்கு கூட உனக்கு பத்திரிக்கை அனுப்ப முடியல. ஆனா நீ கூப்பிடாமலே நான் உன் கல்யாணத்துக்கு வந்துட்ட பாத்தியா? அவளின் எந்த கேள்விக்கும் பதிலளிக்க விரும்பாதவள், எப்படி இருக்க சந்தியா? நீ இங்க என் கல்யாணத்துல, ஐ மீன் உனக்கு நான் இங்க இருக்கிறது எப்படி தெரியும் என்றதும், நான் கல்யாணம் பண்ணி இங்கதாண்டி செட்டில் ஆயிருக்கேன், ஒன்றரை வருஷமாச்சு என்று தன் நாத்தனாரை அழைத்த சந்தியா, இவங்க என்னோட அண்ணி, இவங்களோட ஹஸ்பண்ட் உன் வீட்டுக்காரரோட ஷோரூம்ல தான் வேலை பாக்குறார், நீங்க அவங்களுக்கு கொடுத்திருந்த பத்திரிகையில உன் போட்டோ பார்த்துட்டு வந்த என்று சொல்லவும் அவர்களிடம் பேசிவிட்டு மேடைக்கு சென்ற தளிரின் பின்னே வந்த சந்தியா அப்படியே கிளம்பி இருந்தால் பிரச்சனை இல்லை. அவள் அடுத்த கேட்ட கேள்விதான் தளிரின் தலைவலிக்கு காரணமாகி போனது. ஹே, சரத் கூட வேலூர் வந்திருக்காண்டி. போன வருஷம் எங்கேயோ நார்த்துல வேலை பாக்குறதா சொன்னவன், அப்புறம் யாரோடவும் கான்டாக்ட்ல இல்ல. நான் அசோக் மூலமா என் கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணேன், அவன் வரவே இல்ல தெரியுமா? என்ன சொல்ற சரதா என்று தளிர் முகத்தில் அத்தனை திகைப்பு. ஆமா தளிர், சரத் இங்க வந்திருக்கான். காலையில உனக்கு கிஃப்ட் வாங்க கடைக்கு போயிருந்த, அப்பதான் அவனை எதிர்கடையில பார்த்தேன். நான் கூப்பிடுறதுக்குள்ள போயிட்டான். அசோக் கிட்ட வாங்கின நம்பர்ல அவனை கூப்பிட்டா சுவிட்ச் ஆஃப்னு வந்தது என்றவள் கூட்டம் வருவதைக் கண்டு, சரி அதை விடு, இது என்னோட நம்பர் என்று தளிரின் கைபேசியை வாங்கி பதிந்து கொடுத்தவள், கண்டிப்பா இனி அடிக்கடி பேசுடி, உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன். ஸ்கூல் காலேஜ் டேஸ்ல நம்ம எப்படி ஃபன் பண்ணிட்டு இருப்போம். இப்போ ஒரே ஊர்ல இருந்துட்டு மீட் பண்ணலன்னா எப்படி? நான், லேகா, அஜய், நம்ம கேங் எல்லாரையும் கூட்டிட்டு உன் வீட்டுக்கு வரேன், என்ன வரலாம் தானே என்று அவள் சம்மதம் பெற்று சென்றாள். இத்தனை வருடங்களாக அவனை கடந்து தனக்கு இழைக்கப்பட்ட அநீதியிலிருந்து மீண்டு அதை மறந்து புது ஜனனம் கொண்டவளாக மாறியிருந்த தளிருக்கு இப்போது சந்தியா சொல்லவும் தான் அவன் நினைவே வந்தது. கூடவே அவன் தனக்கு தாலி கட்டிய அந்த தினமும். சரத் குறித்த நினைவு அறவே இல்லாது இத்தனை வருடங்களாக தன் வாழ்வை எதிர்கொண்டு தன் திருமணத்தில் மகிழ்வோடு பங்கேற்று வந்தவளுக்கு இப்போது அப்படி இருக்க முடியவில்லை. இன்று இந்நிலையில் இது சரியோ தவறோ எதுவாகினும் உதயாதித்தனிடம் பேசிவிடுவது உத்தமம் என்ற முடிவுக்கு வந்தவள் நலங்கிட்டு முடிக்கவும் அவனை மாடியில் சந்திக்க கிளம்பிவிட்டாள். அதாவது அக்னியில் பிரவேசம் செய்ய கிளம்பிவிட்டாள். மீனாட்சிக்கு செய்த சத்தியத்தை மீறி சீதாலட்சுமியிடம் ஒரு வார்த்தை சொல்லாமல் உதயாதித்தனிடம் தன் வாழ்வின் கருப்பு பக்கங்களை தளிர் பகிர்வது என்பது நிச்சயம் அக்னி பிரவேசமேதான். ஆனால் இதுநாள் வரை சரத் குறித்த நினைவு இல்லாமல் இருந்தவளுக்கு இப்போது சந்தியாவினால் அவை கிளறப்பட்ட பிறகும் பேசாமல் இருப்பது சரியில்லை என்று தோன்ற திடமான முடிவோடு மாடிக்கு வந்துவிட்டாள்.
உதய் கொடுத்த காஃபியை குடித்து முடித்துவிட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தங்கு தடையின்றி தளிர் பேச அவள் பேச்சை குறுக்கிடாமல் பொறுமையாக கேட்டுக்கொண்ட உதயாதித்தன் இறுதியாக அவன் முடிவு என்னவென்று தெரிந்து கொள்ள தன்னை கேள்வியாக பார்த்தவளிடம், சரி டைம் ஆச்சு, போய் படுடி, நமக்கு வேற இயர்லி முகூர்த்தம், இப்பவே கண்ணை கட்டிட்டு வருது, காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும் என்று சொல்ல தளிர் அதிர்வோடு அவனை பார்த்தாள். என்ன பாக்குற என்று சிறு கிளிப்பில் விரித்து விடப்பட்டிருந்த கூந்தலை வருடியவன், இவ்ளோ நேரம் சில்லுன்னு காத்துல நின்னுட்ட, தலைமுடியும் இன்னும் ஆறல போல, மறக்காம ட்ரையர் போட்டுட்டு படு, இல்ல தலைவலி அதிகமாயிடும். என்ன கேட்டா இது தேவையில்லாத தலைவலி. காஃபி குடிச்சாச்சு, ட்ரையர் போட்டுக்கோ, நல்லா தூங்கு, அப்பதாண்டி காலையில ஃப்ரெஷ்ஷா இருப்ப என்று திரும்பவும் சொல்லி, யாருடா நீ, எங்கிருந்து வந்தாய் என்று அவளை அதிசயிக்க வைத்தான். நாளைக்கு நைட்டு தூங்க முடியாதுடி, இப்பவே நல்லா தூங்கிக்கோ, என்னையும் தூங்க விடுன்னு சொல்றேன், ஏண்டி புரியாத மாதிரியே பாக்குற என்று இளநகையோடு உதய் கண் சிமிட்ட இன்னுமே அவன் மீதான அவள் பார்வையில் மாற்றம் இல்லை. எத்தனை நேரம் பிரமிப்புடன் அவனை பார்த்திருந்தாலோ தெரியாது. ஆனால் உதய் தளிர் என்று அவள் முன் சொடக்கிட்டு நினைவுலகத்திற்கு கொண்டு வந்தவன், தேவையில்லாத தலைவலிய பத்தி அதிகமா யோசிக்காத தளிர், நான் பாத்துக்கிறேன், நீ போய் தூங்கு என்று மீண்டும் சொல்ல பல நிமிட மௌனத்தை அக்கணம் உடைத்த தளிர், நீங்க சொன்ன மாதிரி நாம ரெண்டு பேரும் பெருசா மனசு விட்டு பேசல, என்னோட விருப்ப வெறுப்பு உங்களுக்கு தெரியாது, அது போல எனக்கும். ஆனா நான் நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இவ்ளோ பெரிய விஷயத்த சொல்லிருக்கேன், எப்படி உங்களால இவ்ளோ சாதாரணமா இருக்க முடியுது? என் மேல கோபம் இல்லையா என்று கேட்டவளுக்கே உதயிடம் சரத் குறித்து பேச வரும் முடிவு எடுத்த போது கலவையான சிந்தனைகள். அவள் பேசி முடித்த பின் உதய் நிச்சயம் இத்திருமணத்தை நிறுத்தவும் வாய்ப்பு உண்டு என்று தெரிந்தேதான் வந்தாள். திருமணத்தை நிறுத்தும் அளவு இல்லை என்றாலும் குறைந்தபட்சம் இத்தனை நாட்களாக ஏன் இதை பற்றி தன்னிடம் சொல்லவில்லை என்று ஆரம்பித்து அவளை கேள்விகளால் துளைத்தெடுப்பான் என்ற அவன் மீதான அவள் எண்ணத்தை சுக்கு நூறாக உடைத்து நிற்பவனை ஒருவித பிரமிப்போடு பார்த்தாள். எங்கிருந்து அவனுக்கு தன் மீது இத்தனை நம்பிக்கை வந்தது என்ற கேள்வியே அவள் மனதை குடைந்து கொண்டிருந்தது. கையில் இருந்த வளையல்களை மேலும் கீழுமாக ஏற்றி இறக்கிக் கொண்டிருந்தவளுக்கு அவனிடம் கேட்பதா வேண்டாமா என்ற தடுமாற்றம். தனக்குள்ளாகவே போராடி களைத்தவள் இறுதியில், எப்படி இவ்ளோ நம்பிக்கை? அதை வாய்விட்டு அவனிடம் கேட்டுவிட்டாள். என்ன கேட்ட என்று இத்தனை நேரம் அவள் முகத்தில் ஊர்வலம் கொண்டிருந்த உணர்வுகளை அவதானித்திருந்தவன் அவள் குரலில்தான் மீண்டிருந்தான். இல்ல, உங்களுக்கு எப்படி என்று குரலை செருமியவள், ஐ மீன் என்னோட situation and my state of mind was not feasible. So உங்களுக்கு என்ன புரிஞ்சுக்க நேரமே நான் கொடுக்கல. அஃப்கோர்ஸ் நானுமே அப்படி இருந்துட்டேன். I am really sorry, I should not have done that என்றவளுக்கே ஒருவேளை இத்தனை நாட்களில் அவனுடன் நேரம் செலவிட்டிருந்தால் ஏதேனும் ஒரு தருணத்தில் சரத் குறித்து முன்கூட்டியே சொல்லி இருப்போமோ, அதன் மூலம் இன்றைய சங்கடத்தை தவிர்த்திருக்கலாமோ என்ற எண்ணமே மேலோங்கியது.
ஏற்கனவே சொல்லிட்டேன் Uday, it was not intentional, but still நான் அப்படி செய்திருக்க கூடாது. அப்படி இருந்தும் என் மேல எப்படி இவ்ளோ நம்பிக்கை? நான் சொன்னது சாதாரண விஷயம் இல்ல. பட் நீங்க என்னை இதுவரை ஒரு கேள்வி கூட கேட்கல என்று அவனிடம் கேட்ட நொடிதான் சரத் செய்த செய்கையால் காதல் என்ற வார்த்தையின் மீது இத்தனை நாட்கள் நம்பிக்கையற்று போயிருந்த இளந்தளிருக்கு உதய் மீது காதல் பிறந்த தருணம். பின்னே அவன் பெயரை கைகளில் எழுதியதும் அவன் கையால் வளையலிட்டுக் கொண்டதும் உதய் அவளிடம் கேட்டிருந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லும் விதமாகத்தானே தவிர காதலாகவா என்று கேட்டிருந்தால் நிச்சயம் இல்லை என்றுதான் சொல்லியிருப்பாள். அது மட்டுமா, கடந்த ஐந்து வருடங்களுக்கு மேலாக புது ஜனனம் கொண்டு வாழத் தொடங்கிவிட்ட தளிருக்கு கடந்த சில நொடிகள் வரை யார் மீதும் காதல் பிறக்கவில்லை, இனி பிறக்கப் போவதும் இல்லை என்று திடமாக நம்பி இருந்தவளுக்கு அவனிடம் கேள்வி கேட்ட அக்கணம் அவன் மீது கொள்ளை காதல் பொங்கியது. இன்னும் உதய் அவள் கேள்விக்கு பதில் கூட அளிக்கவில்லை. ஆனால் ஏனோ மனம் அவன்பால் வேகமாக சரிந்து கொண்டே இருந்தது. அவள் வார்த்தைகளில் உதயின் முகத்தில் ஆச்சரிய பாவம் தோன்ற உயர்த்திய புருவங்களுடன் அதரங்களில் உறைந்த புன்னகையோடு மௌனமாக அவளை பார்த்திருந்தான். அவன் பார்வையோடு கலந்தவளின் விழிகளும் இப்போது அவன் மீதுதான் மையல் கொண்டது. இருவரின் ஜோடி பொருத்தத்தை நிச்சயதார்த்த புகைப்படத்தை கொண்டே பலரும் சிலாகித்திருந்தாலும் இப்போதுதான் முதல் முறையாக அவன் அக அழகில் கட்டுண்டவள் புற அழகையும் கூர்ந்து பார்த்து இருவரின் ஜோடி பொருத்தத்தை எண்ணி சிலிர்த்தாள். பின்னே காதல் கொண்ட மனம் அது அறிந்து கொண்ட பின் சும்மா இருக்குமா என்ன? நலங்கு முடித்து குளித்திருந்தவன் உறங்குவதற்கு ஏதுவாக மெரூன் வர்ண ஆம்கட் டி ஷர்ட் கருப்பு நிற ஷார்ட்ஸில் இருந்தான். பெரும்பாலும் அவனை ஃபார்மலில் மட்டுமே பார்த்திருந்தாலும் அவள் பார்வை உரிமை கொண்டு ரசித்ததில்லை. ஏனோ இன்றைய இலகுவான தோற்றம் அவளை வசீகரித்ததில் பெண்ணின் விழிகள் அவனில் புதிதாய் நிலை கொண்டு விட்டது. நிச்சயம் அழகன்தான், மறுப்பதற்கில்லை. அதிலும் பெண்கள் ஒரு முறைக்கு இருமுறை திரும்பி பார்க்க வைக்கும் அழகும் கம்பீரமும் ஒருங்கே கொண்டிருப்பவன் என்பதையே இப்போதுதான் உணர்கிறாள். என் கணவன் என்ற உரிமையோடு அவனை ரசித்திருந்தவள் விழிகளில் அவன் தலையை சரியாக துவட்டாது போனதில் கழுத்தோறும் நீர்த்தி வலைகள் உருண்டோடுவது விழவும், என்னது இது, சரியா துவட்டாம ஏன் அவசரமா கிளம்பி வந்தீங்க என்று கேட்டுக்கொண்டே தன் துப்பட்டாவால் அவன் தலையை துவட்ட தொடங்கிவிட்டாள். இப்போது உதய் தளிரை அதிசயித்து பார்க்க அவளோ, கொஞ்சம் குனிங்க உதய், எனக்கு சரியா எட்ட மாட்டேங்குது என்று குதிகால் எம்பி நின்றிருந்தவள் சொல்ல அவனும் அவள் உயரத்திற்கு ஈடாக குனியவும் பின்னந்தலையையும் துவட்டி முடித்து அவன் முன்னுச்சியில் விரல்களை நுழைத்து ஈரத்தை ஆராயவும், இப்படியே என்ன கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தா நாளைக்கு நடக்க வேண்டிய சாந்தி முகூர்த்தம் இப்போ இங்கேயே நடந்துடுண்டி, போதும் சோதிக்காத என்ற உதயின் குரலில் மீண்டவள் அப்போதுதான் இருவருக்கும் இடையிலான நெருக்கமும் அவள் இடையோடு கோர்த்திருந்த அவன் கரங்களின் அழுத்தமும் உணர்ந்தாள். உதய் என்று அவன் கையை விலக்க அவனோ தன்னோடு சேர்ந்திருந்த அவள் வலக்கரத்தில் முத்தமிட்டு thanks என்றான். ஆ, எங்க அப்பாக்கும் இப்படிதான். ஐ மீன் சாரி, நீங்க சரியா துவட்டாம விட்டுட்டீங்க என்று உடனே விலகி நின்றவள் தன்னை நிலைப்படுத்த கைப்பிடியின் சுவரில் சாய்ந்த இரு கரங்களையும் மார்பின் குறுக்கே கட்டிக்கொண்டாள்.
நான் சரியாவே துவட்டி இருந்தாலும் என் பொண்டாட்டி இன்னொரு முறை துவட்டினா தப்பு இல்ல, அதுக்காக எவ்வளோ தள்ளி இருக்கணுமாடி என்று உதய் இருவருக்கும் இடையிலான இடைவெளியை கண்களால் சுட்டிக்காட்டி கேட்க அவளிடம் எந்த பதிலும் இல்லை. மேலும் சில நொடிகள் அவளையே பார்த்திருந்தவன், ஓகே ஃபைன், எப்படி இந்த நம்பிக்கை, இதுதானே உன் கேள்வி என்று கேட்டுக்கொண்டே மெல்ல தளிரை நெருங்கி அவள் முகத்தை கைகளில் அள்ளி கொண்டவன், என் இடத்துல உங்க அப்பா இருந்திருந்தாலும் இந்த கேள்வியை கேட்டிருப்பியா என்றவன் அவள் நெற்றியில் முத்தமிட்ட நொடி அவள் உடல் சிலிர்த்து அடங்கியது. சத்தியமாக அவன் கேள்வியை எதிர்பாராதவள் மனம் தந்தையை எண்ணி பார்க்க அவள் விழிகளில் சட்டென நீர்மணி கோர்த்து விட்டது. நிச்சயம் தன் மீது நிபந்தனையற்ற அன்பும் நம்பிக்கையும் கொண்டிருந்த ரகுபதி இந்நேரம் இருந்திருந்தால் உதயாதித்தனை போலவே தளிரை ஒரு கேள்வி கேட்டிருக்க மாட்டார். அத்தனை நம்பிக்கை அவருக்கு தன் மகள்கள் மீது. ஊரே அவர்களுக்கு எதிராக வந்து நின்றாலும் என் வளர்ப்பு பொய்க்காது என்ற கர்வத்தோடு மகள்களுக்காக நிற்பார். அப்படியென்றால் தந்தை போலவே தன் மீது என்று பரபரத்தவளுக்கு விம்மும் மனதை கட்டுப்படுத்த முடியாது போக கலங்கிய விழிகளுடன் தளிர் உதயை பார்க்க அவனோ புன்னகையோடு அவளை தன் அணைப்பில் கொண்டு வந்தான். உதய் என்று கலக்கத்தோடு அவள் அழைக்க, ஷ், என்னோட தளிர் பிரேவ் கேர்ள், எதுக்காகவும் உடையக்கூடாது. நீ இப்படி அழறது என் மாமனாருக்கு மட்டும் இல்ல, எனக்குமே பிடிக்காதுடி என்று சொல்லிக் கொண்டிருக்கையிலேயே தளிரின் கண்ணீர் உதயின் டிஷர்ட்டை நனைத்து அவன் நெஞ்சை சுட அவள் கேவலும் அதிகரித்தது. என்னடி பண்ற? இப்படி அழுது முகம் சிவந்து போச்சுன்னா நாளைக்கு நம்ம கல்யாண ஆல்பம் பார்க்க போற நம்ம பசங்க நான் தான் உன்னை அழ வச்சான்னு என்கிட்ட சண்டை பிடிப்பாங்க. நீ அழற அளவுக்கு எதுவும் இல்ல, கொஞ்சம் அமைதியா இருடி என்று உதய் மீண்டும் அவள் முகத்தை அள்ளி கொண்டு சொல்ல தளிரின் முகத்தில் மகிழ்ச்சியும் அழுகையும் ஒரு சேர வர்ணஜாலம் நிகழ்த்தி கொண்டிருந்தது. உன்னை அழு இல்ல சிரி, இதனடி புதுசா சிரிச்சுக்கிட்டே அழற என்று கேட்டவனின் கன்னத்தில் கண்ணீர் நூடே தளிர் இதழ் பதிக்கவும் அதை எதிர்பாராத உதய் முகத்தில் மென்னகை அரும்பியது. அதை எதிர்பாராத உதய் முகத்தில் மென்னகை அரும்பியது. சில்லிட்ட தன் கன்னத்தை வருடிக்கொண்டே, என்ன அதிசயமா மேடம் கிஸ் பண்றீங்க? ஏண்டி கல்யாணத்துக்கு முதல் நாள் லவ் சிலபஸ் எடுத்தவ நம்ம குழந்தைங்க பிறந்த பிறகுதான் ரொமான்ஸ் சிலபஸ் எடுப்பான்னு நினைச்ச, என்ன திடீர்னு என்று சிரிப்புடன் அவள் நெற்றியை முட்டவும், இது ஒண்ணும் உங்களுக்கு இல்ல, எங்க அப்பாக்கு என்றவளுக்கு ஒற்றை கேள்வியில் தெளிவுபடுத்தப்பட்டுவிட்ட உதய நிபந்தனையற்ற நம்பிக்கையிலும் பேரன்பிலும் நெஞ்சம் ததும்பியது. இந்த நிமிஷம் உங்க இடத்துல எங்க அப்பா இருந்திருந்தா நான் இதை கொடுத்திருப்பேன் என்றவள் அவனிடம் வேறு எதுவுமே கேட்க தோன்றாது முதல் முறை தானாகவே அவனை கட்டி கொண்டு நெஞ்சில் முகம் புதைத்து, ஏதோ எங்க அப்பாக்குதான் என்று சொல்லவும் கடுப்பானவன், அடி பாவி, அப்ப இதெல்லாம் என் மாமனாருக்கா, எனக்கு எப்படி கொடுப்ப என்று அவளை இறுக்கிக் கொண்டே கேட்டவனின் பார்வை மாற்றத்தை கண்டவள், இன்னும் இருபது மணி நேரம் கழிச்சு என்று லாவகமாக அவன் அணைப்பிலிருந்து வெளிவர அவளை விடாமல் வளைத்து கொண்டவன், அதெல்லாம் முடியாது, உங்க அப்பாவுக்கு மட்டும் இவ்வளவு கொடுத்த எனக்கும் கொடுத்தாதான் இங்கிருந்து போக முடியும் என்று வம்பு வளர்த்து நிற்க, யாரோ இன்னைக்கு சீக்கிரம் தூங்கிக்கோ, நாளைக்கு தூங்க முடியாதுன்னு சொன்னாங்க, அவங்கள நீங்க பாத்தீங்க என்று புருவம் உயர்த்தியவளை சிரிப்புடன் விடுவித்தவன், ஆமாமா சீக்கிரம் தூங்கணும், குட் நைட், நீ கிளம்பு என்றதும் திரும்பி நடந்தவள் சட்டென அவனை நெருங்கிட உதயின் நெற்றியில் இதழ் பதித்து குட் நைட், ஏதோ எங்க அப்பாக்கு தான் என்று சிரிப்புடன் சொன்னவள் அதே மகிழ்ச்சியுடன் அறைக்கு திரும்பி இருந்தாள். ஆனால் இப்போது அவள் மகிழ்ச்சியையே மொத்தமாக துடை தெரியவே வந்து நிற்கும் சரத்தை கண்ட உதயின் ஆத்திரம் பன்மடங்காக பெருகியது.